KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குரு சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான சந்திரனுக்கு பாத்தீங்கன்னா நட்பு கிரகங்கள். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகளை வந்து இந்த சிவராஜ யோகம் செய்யும். அடுத்து இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்துக்குரிய அதிபதி. சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது உங்களுக்கு ஏற்படும். அதுவும் இல்லாம இந்த குரு பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக தனது வீட்டையே பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேலை அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் வந்து 12ஆம் இடத்துல அமையறதுனால பெரும்பாலும் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா வேலை பார்க்கிறவர்களுக்கு ஒரு பதவியில வந்து ஒரு முன்னேற்றம், வேலையில ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருக்கிற வேலை பிடிக்கல அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து வெளிநாட்டுல வேலை பார்ப்பதன் மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா 2ஆம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள்ல இருந்து வேலை பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதன் மூலம் உங்களுக்கு சிறிய செலவுகளும் ஏற்படும். பல பேருக்கு விசா கிடைக்கலன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல விசா கிடைத்து குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து குடும்பத்தோட செட்டில் ஆவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடுகள்ல வந்து ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி, அதாவது மறைவுஸ்தான அதிபதி. அவர் வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு போறதுனால கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த சமயத்துல நீங்க வேலைக்கான முயற்சிகளை வந்து கொஞ்சம் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ட்ரை பண்றவங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து கிளியர் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த குரு பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்க்கிறார், சூரியனும் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால நிச்சயம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு வந்து என்னன்னா அதிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு ட்ரை பண்றவங்க வந்து என்னன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து கிளியர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.